ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா சனி மகா பிரதோஷம். ஸோ அதில் வந்து நாம் எப்படி வழிபாடு செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அட மார்கழி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வந்து சிவனுக்கு உகந்த சனி மகா பிரதோஷம். என்னென்ன அற்புதம் வாய்ந்த நாட்கள் பார்த்தீங்களா? அதற்கு வந்து முந்தைய நாள் தான் மார்கழி இருபத்தஞ்சாம் தேதி வந்து முருகனுக்கு உகந்த கிருத்திகை. அப்படி வந்து வரிசையாக வந்து முருகர் பெருமான், அது மட்டும் இல்லாமல் சிவன் என்று அப்படின்னு நமக்கு வந்து வரங்களை வந்து வாரி கொடுக்கக்கூடிய அற்புதம் வாய்ந்த நாட்களாகத்தான் வந்து கொண்டே இருக்கிறது. இறை வழிபாட்டை வந்து யாரும் தவற விடாதீர்கள். மனதிற்கு வந்து நிம்மதியையும் வாழ்க்கைக்கு வந்து மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே வழி ஆன்மீகம் மட்டும்தான். இதுல வந்து கிடைக்க மன திருப்தி வேறு எதிலும் வந்து கிடைக்காது. ஆண்டு அனுபவித்து பணம் சம்பாதித்து கடன்ல வந்து விழுந்து செல்வத்துல வந்து புரண்டு கடைசியாக நாம செல்லக்கூடிய ஒரு இடம் இறைவனின் பாதம் தான். அது வந்து சிவபெருமானின் பாதம் தான், அந்த பெருமாளின் பாதம் தானே சொல்லலாம். ஆக வந்து எந்த அளவுக்கு வந்து வாழ்க்கை வந்து சொத்தும் சுகமும் பணமும் பதவி வேலை இவைகளுக்குள் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே போலதான் வந்து நூறுல வந்து ஒரு பங்காவது வந்து இறை வழிபாட்டிற்கு வந்து நீங்க முக்கியத்துவம் கொடுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில வந்து நல்லதே நடக்கும். சரி, இப்ப நாங்க சனி மகா பிரதோஷ வழிபாடை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த சனி மகா பிரதோஷம் வந்து மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி வந்து ஆங்கில தேதியில பாத்தீங்கன்னு சொன்னா பதினோராம் தேதின்னு சொல்லலாம். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரவிருக்கிறது இல்லையா? இந்த நாள்ல வந்து சிவ வழிபாடு அனைவரும் வந்து கட்டாயம் செய்யணும். எதுவுமே செய்ய முடியாதவர்கள் கூட வந்து ஓம் நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி வீட்டிலேயே வந்து பூஜை அறையில எம்பெருமான வணங்குவது வந்து சிறப்பான பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். உங்கள் வீட்டு பக்கத்துல வந்து சிவபெருமான் கோவில் இருந்தால் வந்து அந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்று வழக்கம் போல வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை நீங்க வைக்கலாம். நந்தி தேவரை வணங்குங்கள், பிறகு வந்து சிவபெருமானை வணங்குங்கள்.
भगवान शिव का ये वीडियो कम्प्लीटली कॉपीराइट फ्री है और आप इसे जैसे चाहे अपने यूट्यूब वीडियो में यूज़ कर सकते हैं।
இந்த சிவபெருமானுக்கு வந்து ஒரு அபிஷேக பிரியருன்னே சொல்லலாம்.
इससे आपको कोई भी कॉपीराइट स्ट्राइक नहीं आएगी।
இவர் வந்து அபிஷேகத்திற்கு வந்து உங்களால் என்ன பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம்.
साथ ही आप हमें कमेंट करके ये भी बताइए कि आपको कैसा वीडियो चाहिए ताकि हम वैसे वीडियो भी बना पाए। और साथ ही आप हमारी चैनल को सब्सक्राइब भी कर दीजिएगा।
உங்கள் கஷ்டங்கள் வந்து தீரும்னு சொல்லலாம். அதிலும் வந்து குறிப்பாக மூன்று அபிஷேக பொருட்கள் நமக்கு வந்து சொல்லப்பட்டுள்ளது. என்னென்ன அந்த பொருட்கள் அப்படின்னு சொல்லியும் அந்த பொருட்களை நாம சிவபெருமானுக்கு எதற்காக வாங்கி கொடுக்கணும் என்பதை பற்றியும் தான் இன்றைய பதிவில் நாங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நந்தி தேவருக்கு வந்து நார்த்தங்காய் வாங்கி வந்து கொடுக்கலாம். அதாவது அபிஷேகம் செய்தால் உங்கள் கடன் சுமை வந்து குறையும். அதாவது சொந்த நிலம் வாங்குவதில் சொந்த வீடு வாங்குவதில் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைகள் வந்து விலகும்னு சொல்லலாம். வீடு வந்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விலகணும்னு சொன்னால் நார்த்தங்காய் வந்து அபிஷேகம் நந்தி தேவருக்கு நீங்கள் செய்து செய்யலாம்.
வாடகை வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகும் தான். வெண்தாமரை பூவை வந்து வாங்கி கொடுத்து எம்பெருமானுக்கு நீங்க வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வந்து பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீரும், கடன் சுமை வந்து குறையும் என்று சொல்லப்படுகிறது. வெண்தாமரை கிடைப்பது அரிது என்பவர்கள் வந்து செந்தாமரை வாங்கி கொடுக்கலாம். அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா தவறு கிடையாது. கூடுமானவரை வந்து வெண்தாமரைக்கு வந்து முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கே வந்து பூக்கடைக்காரரிடம் வந்து சொன்னால் நாளைக்கு மாலைக்குள்ள வந்து அந்த பூ வந்து உங்கள் கையில வந்து சேரும்னு சொல்லலாம். இளநீர் அந்த சிவபெருமானை வந்து குளிர வைக்கக்கூடிய இந்த இளநீர் அபிஷேகம் மிக மிக சிறந்ததாம். வீட்டில் இருப்பவர்களுடைய வேலை வாய்ப்பு நன்றாக இருக்கணும், தொழில் வளம் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் ஈசனுக்கு வந்து அபிஷேகம் செய்ய வந்து இளநீர் வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல வேலைக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா, கை நிறைய சம்பாதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், அல்லது பிள்ளைகள் வந்து சுறுசுறுப்பாக வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும், நீங்கள் நல்லபடியாக வேலை அவங்களுக்கு கிடைக்கணும் சம்பாதிக்கணும் அப்படின்னுலாம் யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இளநீர் வாங்கி நீங்கள் சிவபெருமானுக்கு வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் விட உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் அர்ச்சகரிடம் போய் கேளுங்கள், உங்களுக்கு வந்து சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்ய எந்தெந்த பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி. அவர் வந்து அந்த கோவிலில் இல்லாத பொருட்களை எல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லுவார். அந்த பொருட்களை வந்து உங்களால் முடிந்த அளவு நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அப்படி நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும் என்று சொல்லலாம். இப்ப நான் மேல் சொன்ன பரிகாரம் வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் இல்லையா?
भगवान शिव का ये वीडियो कम्प्लीटली कॉपीराइट फ्री है और आप इसे जैसे चाहे अपने यूट्यूब वीडियो में यूज़ कर सकते हैं।
அதாவது எளிமையான பரிகாரங்கள் தான்.
इससे आपको कोई भी कॉपीराइट स्ट्राइक नहीं आएगी।
இந்த எளிமையான பரிகாரங்கள் எல்லா நன்மைகளையும் செய்யும் என்ற தகவலுடன் தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.
साथ ही आप हमें कमेंट करके ये भी बताइए कि आपको कैसा वीडियो चाहिए, ताकि हम वैसे वीडियो भी बना पाएँ।
நீங்க நாளைக்கு வந்து பிரதோஷ வழிபாடை வந்து சிறப்பாக வந்து நீங்கள் வழிபடுங்கள், உங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும் என்ற தகவலுடன் இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன்.
और साथ ही आप हमारी चैनल को सब्सक्राइब भी कर दीजिएगा।
நன்றி.